வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருக்கும் இந்த சூழலில் அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். வாக்குமூலம் கொடுத்ததில் அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. அது என்ன ஏதுன்றதான் உண்மை தகவலா இல்லை எதிர்க்கட்சியினால் பரப்பப்படும் வதந்திகளா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்ன வாக்குமூலம் கொடுத்தார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் அவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத தெளிவான துல்லியமான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய இந்த சூழலை தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி தற்போது புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. அமலாக்கத்துறை அதிரடியாக இந்த தகவலை அமலா அமலாக்கத்துறையிடமிருந்து போயிருக்கிறது உதயநிதி அவர்களுக்கு. அப்படி என்ன தப்பு செய்து விட்டார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அப்படி க என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த திமுகவின் ஒரு பொறுப்பை கொடுத்து அவருக்கு ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு நபர் தான் இந்த போதைப் பொருளின் கடத்தல் மன்னனாக வளர்ந்து வந்து கொண்டிருந்தார். இவர் ஜாஃபர் சாதிக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தியதாகவும் அதில் பல கோடி ரூபாய் பங்கு வாங்கியதாகவும் உதயநிதியிடம் உதயநிதி பங்கு கொடுத்ததாகவும் ஜாஃபர் சாதிக் வந்து வாக்குமூலமாக அமலாக்கத்துறையிடம் கொடுத்து விட்டார். இதனால் அமலாக்கத்துறை நீங்கள் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவீர்கள் என்றும் அமலாக்கத்துறை உதயநிதிக்கு ஒரு கெடு கொடுத்திருக்கிறார்கள். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது மக்களே. இதுதான் வீடியோ அப்டேட்டாக கொடுத்துறதுக்கு இதுதான். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நான் அப்டேட் பண்ணுறேன், தொடர்ந்து நியூஸ் சேனலில் போட்டுகிட்டே இருக்கேன், நியூஸ் போடுறேன். Thank you.